Vino job channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் கிராம உதவியாளருடைய வேலை வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷனாக சொல்லியிருந்தாங்க. அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா 20, 21ஆம் தேதி சொல்லியிருந்தாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் தேர்வு தள்ளி வைப்புன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. இதுக்கு என்ன தான் காரணம், மீண்டும் எப்போ, இது என்னடா தமிழ்நாட்டுக்கு வந்த சோதனை, இதே பொழப்பாக வச்சுருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா கிராம ஊராட்சி செயலாளரும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டாங்க. இப்போ கிராம உதவியாளர், ஏற்கனவே கிராம உதவியாளர் வேலை வாய்ப்பு இந்த மாதிரி தான் ஆச்சு, மறுபடியும் இந்த மாதிரி தள்ளி வச்சிருக்காங்க. இப்போ இது தமிழ்நாட்டுக்கு என்னதான் சோதனை வந்திருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பல பேர் கேட்டிருக்கீங்க. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் வந்து கூட தள்ளி போயிருக்கு. ஆனால் இந்த பழனிமுருகன் கோயில் விண்ணப்பிச்சிங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்து சமய அறநிலைத்துறையின் கீழ் விண்ணப்பிச்சு எல்லா கோயிலுக்குமே 2 or 3 இயர்ஸாக இது வரைக்கும் எந்த ஒரு இன்டர்வியூ நேர்காணல் கண்டக்ட் பண்ண கிடையாது. அப்ளிகேஷன் அப்ளை பண்ண அப்ளிகேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்ன தான் ஆச்சுன்னு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா புலம்பிட்டு இருக்காங்க. அதுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பரவாயில்ல. என்ன காரணத்தினால இது தள்ளி வச்சாங்கன்னு பார்த்தீங்களா, 20, 21ஆம் தேதி ஒரு முக்கியமான எக்ஸாமினேஷன் தமிழ்நாட்டில் இருக்கு. இந்த எக்ஸாமினேஷன் கவர்மெண்ட் அதிகாரிகளுக்கு தெரியாதா? டேட் பிக்ஸ் பண்றாங்க, மறுபடியும் தள்ளி வைக்கிறாங்க. நாங்கள் என்ன தான் பண்றது, எங்களுக்கு குழப்பமா இருக்குதுன்னு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறீங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாட்டில் எஸ்ஐ எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா தடுக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா TNUSRB examination உங்களுக்கு 21/12/2025 நடைபெறுது. இது ஆல்ரெடி நடக்க வேண்டியது தான். ஆனால் பல காரணங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் தள்ளி தள்ளி போய் வந்து பார்த்தீங்கன்னா தற்போது இப்போ தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த டேட் வந்து பார்த்தீங்கன்னா மாற்ற முடியாதுங்கிறதுனால அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக என்ன இருக்குதுன்னு பார்க்குறாங்க. ஆல்டர்னேட்டிவாக என்ன பார்த்தீங்கன்னா கிராம உதவியாளர் வேலைக்கான தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அப்போ இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி வைக்கலான்னு ஒரு முடிவு எடுத்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த அனௌன்ஸ்மெண்ட் பொறுத்த வரைக்கும் நிறைய பேத்துக்கு மெசேஜ் வந்துருச்சு. நிறைய பேத்துக்கு ஃபோன் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. நிறைய பேத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது தெரியாமல் இருக்கலாம். ஏன்னா உங்களுடைய மொபைல் சர்வர் ப்ராப்ளம் இல்லை சுவிட்ச் ஆஃப்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ண டைமில் உங்களுக்கு அது எடுக்காமல் போயிருக்கலாம். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன். உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆஃபீஸ் எங்கே இருக்குது அதை வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்பேர் ஆகிட்டாங்க, கூடிய விரைவில் வரும்னு சொல்லியிருக்காங்க. இது TNUSRB எக்ஸாமினேஷனுக்காக தள்ளி போனது. ஸோ உங்களுக்கு இன்னும் 1 வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் 2025க்குள்ளே உங்களுக்கு வரும். அப்படி இல்லை உங்களுக்கு பொங்கலுக்கு முன்னாடி இந்த எக்ஸாமினேஷன் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏன்னா எலெக்ஷன் வரதுனால உங்களுக்கு எல்லாமே போஸ்டிங் போட்டாகணும். அதனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே முடிக்க சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா உத்தரவு கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த டைமாவது நமக்கு தள்ளி போகாமல் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் நடைபெறுமான்னு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி தற்போது திருப்பூர் மாவட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல் டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ரிசீவ் ஆயிடுச்சு. கடையநல்லூருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 21/12/2025 வந்து இருந்துச்சு. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி வச்சுட்டாங்க. 20, 21 ரெண்டு டேட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி வச்சிருக்காங்க.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எங்கன்னா செங்கல்பட்டு, மதுரை, தூத்துக்குடி, மற்ற பிற மாவட்டங்கள், தஞ்சாவூர் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 20/12/2025 இந்த தேதி வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி வச்சிருக்காங்க. 20, 21 ரெண்டும் தள்ளி வச்சிருக்காங்க. ஸோ அடுத்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி 30/12/2025 இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. அடுத்து திருப்பூரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தாலுக்கா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் இதெல்லாம் பிரித்து உங்களுக்கு 20, 21 ரெண்டு டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நடைபெறதா இருந்துச்சு. ஸோ ரெண்டு டேட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி வச்சிருக்காங்க, ரத்து செஞ்சுருக்காங்க. இதில் நான் முக்கியமானது ரெண்டே ரெண்டு தான். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா என்ன காரணம், TNUSRB எக்ஸாமினேஷனால தள்ளி வச்சுட்டாங்க. மீண்டும் எப்போ மீண்டும் உங்களுக்கு கூடிய விரைவில் வரும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஒரு டைம் உங்களுக்கு ஆல் டிக்கெட்டு ரிலீஸ் பண்ணணும்னா அதுக்கெல்லாம் பல ப்ரொசீஜர் இருக்குது, எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணணும். மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் பண்ணலாம், இந்த தேதியில் உங்களுக்கு வாங்க, பழைய ஆல் டிக்கெட்டே எடுத்துருவாங்கன்னு சொல்லலாம். இல்லை உங்களுக்கு புது ஆல் டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் மூலியமாக அனுப்பி அதுக்கு மேலே நீங்கள் போகிறது எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் 1 மந்த் ஆயிரும். அந்த காரணத்தினால உங்களுக்கு மெசேஜ் கூட அனுப்பலாம். ஸோ உங்களுடைய மொபைலை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கரெக்டாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த கிராம உதவியாளர் வேலைக்கான எக்ஸாமினேஷன் பல மாவட்டத்தில் ஏற்கனவே முடிஞ்சிருச்சு பல இடத்துல. இருந்தாலும் ஒரு சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா முடியல. அதே மாதிரி முடிஞ்சு அப்பாயின்மெண்ட் போடுற டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல கேன்சல் பண்ணி கூட புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணி புதுசாக நேர்காணல் வைக்கிறதுக்கு நிறைய நோட்டிஃபிகேஷன்லாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்கோம். அதெல்லாம் நம்மளோட சேனலில் வீடியோ போட்டு இருக்கோம். அதெல்லாம் பார்க்காதீங்க, நீங்கள் பார்த்து உங்களுடைய மாவட்டமாக இருந்தால் நீங்கள் விண்ணப்பிச்சிருங்க. நம்மளுடைய சேனலில் கிராம உதவியாளர் வேலைக்கு எப்படி இந்த வேலை வாங்குறது, ஈஸியான கொஸ்டின்ல பேசிக்கு கிராம உதவியாளருடைய பணிகள் என்ன, எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், அதெல்லாம் A to Z வரைக்கும் கொஸ்டின் இருக்குது. எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனல்லே இருக்குது, எல்லாமே பார்த்து நீங்கள் பயனடைங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குதுன்னு நினச்சிங்களா ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். இது மாதிரி வேறு ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா உங்களுக்கு உடனுக்குடன் நான் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணுறேன். நம்மளுடைய Vino jobs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி. Thanks for வாட்சிங்.